அப்புறம் என்னடி, பொங்கலுக்கு எதுவும் ட்ரிப் போட்டு வச்சுக்கிறியா?
பொங்கலுக்கு எங்கள் ஊருக்கு போகலாமா? தேவக்கோட்டைக்கு.
ஒரே கூட்டமாக இருக்கண்டி, பஸ்ஸெல்லாம் கிடைக்காது டிக்கெட்டு. என்னடி நீ?
ட்ரெயினில் போகலாம்.
ட்ரெயினில் கூட ரொம்ப கூட்டமாக இருக்கும்டி. ரொம்ப பஸ்ஸு டிக்கெட் ஆன் புக்கிங் கிடைக்காதுடி. எல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணியிருப்பானுங்கடி. ஏன்னா 4 நாள் லீவ் வருதுல, எல்லாம் புக் பண்ணியிருப்பானுங்க. வருஷத்துக்கு சென்னை சிட்டியில் இருக்கோம், எவ்வளோ இருக்கான்.
பஸ்லேயும் கிடைக்காது, ட்ரெயின்லேயும் கிடைக்காதா?
ஆமாண்டி.
அப்ப சேலம் போறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு போல.
ஆமாம் இல்லை, சேலம் வேணால் போகலான்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்போ சேலத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு ஃபுல்லாக இருக்காதா?
இல்லடியா, சேலத்துக்கு போனது இல்லை. சேலம் இந்த போகிற வழி தாண்டி தான் இங்கே தானே இருக்குது சேலம். அதெல்லாம் டிக்கெட்டு வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்குமா? எங்கள் ஊருக்கு போகிறதுனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது, உங்கள் ஊருக்கு போகிறதுனா மட்டும் வாய்ப்பு இருக்குமா?
ஏய், அப்படிலாம் கூட்டமாக இருக்கட்டி, அதெல்லாம் சொல்லாதே.
உங்களுக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுங்கள், அதனால இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க. உங்கள் ஊருக்குனா மட்டும் போகலாம், எங்கள் ஊருக்குன்னா வரக்கூடாது, அப்படி தானே? சேலத்துக்கு மட்டும் பஸ் இருக்கா, எங்கள் ஊருக்கு பஸ் இல்லையா? அப்போ வேற எங்கே போகலாம்? திருச்சிக்கு போகலாமா?
திருச்சிக்கு சொல்கிற? ஏய், திருச்சிலாம் வந்துட்டு அப்படியே ரொம்ப தூரம்டி அது.
எது ரொம்ப தூரம்? சேலம் பக்கம் திருச்சி தூரமா?
அது தூரம்டி, அது ஒரு மாதிரி போக முடியாது.
எது ஒரு மாதிரி போவோம்?
திருச்சி தான் அப்படி ஒரு மாதிரியே போகும்.
ம்.
ஏதோ ஒரு முடிவில் தான் இருக்கிறீங்க பொழுது.
சரி, தூத்துக்குடி போகலாம்.
சரி, நம்ம தூத்துக்குடி போகலாமா?
அங்கே கூட அதுவே ட்ரெயின் கூட ஒரே ட்ரெயின், முத்துநகர் எக்ஸ்பிரஸ் தான்.
ஓ, தூத்துக்குடி எந்த ஊரை தாண்டி போகுதான்?
ஏய், அது ட்ரெயின் ஏறினா அப்படி சரண் போய் இறங்கிறேன்டி அங்கே.
எங்கள் ஊர் தாண்டி தான் தூத்துக்குடிக்கு போய் ஆகணும்.
இங்கே ஏறினா சரண் போய் இறங்கிறாண்டி அங்கே லாஸ்ட்டு.
எங்கே ஏறினா? இங்கே ஏறினா சரன்னு போய் எங்கள் ஊரில் இறங்க முடியாதா? உங்கள் ஊரில் தான் இறங்கலாமா?
லாஸ்ட்டு
ஆ, என்ன என்ன கதை அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ, என்ன கதை அடிச்சிட்டு இருக்கீங்க? ஆ, என்ன ஒன்றும் முடியலையா உடம்புக்கு? என்ன பொங்கல் வைக்கணுமா உங்களுக்கு? அப்போ எங்கள் ஊருக்கும் போகக்கூடாது, அந்த ஊருக்கும் போகக்கூடாது, உங்கள் ஊருக்கு போகணுன்னா மட்டும் ட்ரெயின் போகுமா, பஸ்ஸு போகுமா, நேராக போய் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஃப்ளைட்டில் இறங்குற மாதிரி இறங்கிட்டு வரான்.
காலை மிச்சு வைக்கலாம், காலை மிச்சு. ஏய், அங்கே கூட்டமாக இருக்கும்னு சொல்கிறேன்.
எங்கள் ஊருக்கு மட்டும் பஸ்ஸு போவாதான், ட்ரெயின் போவாதான். ஆ? பொங்கல் வச்சிட வேண்டியதான் இந்த வாட்டி. 2024 பொங்கல், 2024 ஆப்பு எல்லாமே சேர்த்து ஒரே பொங்கலா உங்களை வச்சிட வேண்டியதான் ஊருக்கு போகிறதுக்கு.
என்ன
ஆ? மொத்து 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 மொத்தி அப்படியே பொங்கலை இப்படியே ஆட்டி அந்த பானையை வச்சு பொங்கலை
No, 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 no.
ஏன் சொல்லுங்க.
அப்படி எடுக்கிற மாதிரி அப்படியே உள்ளே இருந்து பொங்கலை எடுத்துட வேண்டியதான். புரியுதா?